அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கை படிவம் தற்போது எமிஸ் வலைதளத்தில் எனேபிள் செய்யப்பட்டுள்ளது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு உங்கள் மொபைலில் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் ஆர் டைப் யூஆர்எல் அப்படிங்கிற இடத்துல எமிஸ் வெப்சைட் அட்ரஸை டைப் பண்ணி எமிஸ் லாகின் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல உங்கள் ஸ்கூலோட யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு என்டர் பண்ணிவிட்டு லாகின் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எமிஸ் வெப்சைட்டோட ஹோம் பேஜ் வந்திருக்கும். அதில் ரைட் சைட் டாப் கார்னர் இருக்கக்கூடிய த்ரீ லைன்ஸை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மெனு பார் வரும். அதில் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற ட்ராப் டவுனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அதில் என்ரோல்மெண்ட் அப்படிங்கிறதுல students admission form academic year ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி students admission form new application அப்படிங்கன்னு வந்திருக்கும். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ன்னு போட்டு ஒரு ஆட் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கான அட்மிஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். அதில் வந்து சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இவ்விண்ணப்ப படிவம் கீழ்கண்ட மாணவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். அங்கன்வாடியில் பயின்ற மாணவர்கள், சுயநிதி சுயநிதி பள்ளிகளில், அதாவது தனியார் பள்ளியில் ப்ரீகேஜி முதல் டுவெல்த் வரை பயின்ற மாணவர்கள், பிற மாநில அல்லது பிற நாட்டில் பயின்ற மாணவர்கள், புதிய நேரடி சே மாணவர் சேர்க்கை, இந்த நாலு இதுக்கு மட்டும்தான் இந்த ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி சப்மிட் பண்ண சொல்கிறாங்க. ஆல்ரெடி கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லையோ படிச்சிருக்க மாணவர்களுக்கு வந்து இந்த ஃபார்ம் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ அங்கன்வாடி மையம், private school, other state or other country, direct admission, இந்த நாலு கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்கன்னா உங்கள் ஸ்கூலுக்கு சேர்க்கைக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு மட்டும் இந்த இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணணும். அதில் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, first select type of student அப்படின்னு ஒரு ட்ராப் டவுன் கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் வந்து students from anganwadi, students from private schools, students from other state or country, direct new new admission அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எந்த ஆப்ஷனில் அந்த ஸ்டூடெண்ட் வரணும் அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து name of the student in English, அதுக்கடுத்து name of the student in Tamil, அதுக்கடுத்து ஸ்டூடெண்ட்டோட டேட் ஆஃப் பர்த் கேட்குது, ஜெண்டர் கேட்குறாங்க. அதுக்கடுத்து கிளாஸ் ஆஃப் அட்மிஷன், எந்த கிளாஸில் வந்து அந்த ஸ்டூடெண்ட்டை வந்து அட்மிஷன் ஆகிறாங்களோ அதை கேட்குறாங்க. அந்த செலக்ட் கிளாஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ஸ்கூலில் இருக்கக்கூடிய லோயஸ்ட் கிளாஸ்லேருந்து ஹையஸ்ட் கிளாஸ் வரைக்கும் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். அதுக்கு மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்குறாங்க. அடுத்து ரிலேஷன் அப்படிங்கிறதுல நீங்கள் பேரண்ட்டாக கார்டியனான்னு செலக்ட் பண்ணுங்கள். பேரண்ட் செலக்ட் பண்ணிங்கன்னா பேரண்ட்டோட அந்த name of the father, name of the mother, religion, community இதெல்லாம் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்து சிடபிள்யூஎஸ்என் கேட்டகரியில் இருந்தாங்க அப்படின்னா அதை வந்து எஸ் நோ அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். சிடபிள்யூஎஸ்என் குழந்தையான்னு கேட்குறாங்க. அடுத்து மொபைல் நம்பர், பேரண்ட்டோட மொபைல் நம்பர் என்டர் பண்ணுங்கள். அது கீழே ஸ்டூடெண்ட் ஆதார் நம்பர் if அவைலபிள்னு கொடுத்துருக்காங்க. ஆதார் நம்பர் இருந்தால் இந்த இடத்துல ஆதார் நம்பர் என்டர் பண்ணிவிட்டு கீழே கூடிய சப்மிட் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. ஸோ இதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கு புதிதாக சேர்க்கை பெறுகின்ற மாணவர்களுக்கு இந்த ஸ்டூடெண்ட் அட்மிஷன் ஃபார்ம் அப்படிங்கிறத நீங்கள் எமிஸ் வலைதளத்தில் ஃபில் பண்ணி சப்மிட் செய்ய வேண்டும். நன்றி.